இலங்கை மெதடிஸ்த திருச்சபையினுடைய வடக்கு கிழக்கு திருமாவட்ட அவையாக நாங்கள் இந்த இடத்திலே கூடி வந்திருக்கின்றோம்.
LOLC தங்கக்கடன் குவிக் டாப் அப். தங்கக்கடன் டிஜிட்டல் ஆகிறது.
எங்களுக்கு தெரியும், செம்மணி மனித புதைகுழி அந்த விவகாரம் சம்பந்தமாக சிறப்பாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி தேவை. அந்த மனித புதைகுழி தொடர்ச்சியாக மனித புதைகுழி அகழ்வின் போது கிட்டத்தட்ட 300க்கும் அதிகமான மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்ட அந்த சூழலிலே மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி தேடி இலங்கை மெதடிஸ்த திருச்சபையின் வடக்கு கிழக்கு திருமாவட்ட அவையாக அந்த மக்களுடைய நீதிக்காகவும் நியாயத்திற்காகவும் இந்த செம்மணி புதைகுழி சர்வதேச தரப்பின் முன்னிலையிலே ஒரு சர்வதேச விசாரணை அடிப்படையிலே இது நீதி வழங்க வேண்டும் என்பதும், பாதிக்கப்பட்ட மக்களோடு நாங்கள் திருச்சபையாக உடனிருந்து அவர்களுடைய நீதி பயணத்திலே நாங்கள் கூட்டுரிமை கொண்டு கிறிஸ்துவினுடைய மாதிரியாக அல்லது கிறிஸ்துவை இந்த இடத்திலே அடையாளப்படுத்துகின்ற ஒரு பணியினை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். அதே வேளையிலே மன்னாரிலே காற்றாலை அமைக்கின்ற அந்த விவகாரத்திலே காற்றாலை அமைப்பதனால் அங்கே ஒரு மிக சமூக தீமையும் சமூக கேடும் ஏற்படுவது மாத்திரமல்ல, வள அழிவு, இயற்கை வள அழிவு ஏற்படும் என்று சொல்லி அந்த மக்கள், அந்த இடத்திலே வாழுகிற மக்கள் அந்த காற்றாலைகளை அந்த இடத்திலே அமைக்க வேண்டாம், மக்களுடைய கருத்துக்களை புறந்தள்ளி மக்களுடைய கருத்துக்களை கேட்காமல் காற்றாலைகள் அமைக்கப்படுவது மக்களுடைய வாழ்வியலுக்கு கேடு விளைவிப்பதாக மாத்திரமல்ல, அந்த வளமிக்க மண்ணை வனாந்தரமாக்குகிற செயற்பாடாக இருப்பதனால் அந்த மக்கள் 70 நாட்கடந்து தங்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காக தங்களுடைய வாழ்வியலை இருப்பை காலம் காலமாக வாழ்ந்த அந்த மண்ணை தக்க வைப்பதற்காக 70 நாட்கள் கடந்து போராடி வருகிறார்கள். அந்த மக்களுடைய போராட்டத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி போராடுகிற மக்களோடு எங்களையும் அடையாளப்படுத்துவதற்காக இலங்கை மெதடிஸ்த திருச்சபையினுடைய வடக்கு கிழக்கு திருமாவட்ட அவையாக வடக்கு கிழக்கு திருமாவட்ட அவையினுடைய தலைவர் அருட்பணி அருளானந்தம் சாமுவேல் சுவேந்திரன் அவர்களுடைய தலைமையிலே திருப்பணியாளர்களாக நாங்கள் இந்த இடத்திலே கூடி வந்திருக்கிறோம். இன்றைய நாள் 9:40 2 மணித்தியாலங்கள் செம்மணி மனித புதைகுழிக்கு முன்பாக அணையா விளக்கு திடலிலே ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தையும், அதனைத் தொடர்ந்து மன்னாருக்கு சென்று காற்றாலை அமைப்பதற்கு எதிராக மக்கள் முன்னெடுத்து வருகின்ற அந்த மக்கள் போராட்டத்துள்ளே நாங்கள் பங்கெடுத்து எங்களை பாதிக்கப்பட்ட மக்களோடு அடையாளப்படுத்துவதற்காக வந்திருக்கின்றோம்.